ஈரோட்டில் முதல் முறையாக ஒருங்கிணைந்த மேம்படுத்தப்பட்ட புற்றுநோய் மையம் பெட் சீட்டி கொண்டு புற்றுநோய் கண்டறியப்பட்டு சிக்ஸ் டி ட்ரூ பீம் லீனியர் ஆக்சிலரேட்டர் மற்றும் எம்ஆர் கைடட் பிராக்க தெரப்பி மூலம் கேன்சர் செல்கள் துல்லியமாக அடிக்கப்படுகிறது சுதா கேன்சர் சென்டர் ஈரோடு நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது

அவர் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்று அக்கறை கொஞ்சம் எங்களுக்கு மது விளக்கு என்பது ஒரு மாநிலத்தில் மட்டும் பண்ணிவிட முடியாது இந்தியா முழுவதிலும் பண்ணிவிட முடியாது ஏனென்றால் மது விளக்கு முழுமையான மது விளக்கு என்பது இந்தியாவில் எப்போதும் இருந்தது கிடையாது சேலத்தில் கூட ராஜாஜி அவர்கள் கொண்டு வந்த போது சில காலம் அந்த சேலம் மாவட்டத்தில் இருந்தது என்றார் அதற்கு பிறகு காங்கிரஸ் ஆட்சியிலும் கூட மது விளக்கு என்று சொல்லும்போது பர்மிட் முறை அமுலில் இருந்தது டாக்டர்கிட்ட சர்டிபிகேட் வாங்கி பர்மிட் வாங்கி சாப்பிடுகின்ற நிலை தான் இருந்தது ஆகவே முழுமையான மது வேண்டும் என்று சொன்னால் மக்கள் தாங்கள் செய்கின்ற தவறை உணர்ந்து திருந்தினால் மது மதுவிலக்கை முழுமையாக கொடுக்கும் நீங்கள் கடைகளை கடைகளை அதிகமாக மூடினீர்கள் என்று சொன்னால் அதிகமாக கள்ளச்சாராயம் காய்ச்சப்படும் ஏனென்றால் கள்ளச்சாராயம் சாராயம் சாப்பிட்டு குடித்து பழகிவிட்டதில் கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீத பேர் அதற்கு அடிமைகளாக இருக்கின்றார்கள் சாராயம் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அவர்கள் மனம் வேதளித்து போவார்கள் உடல்நிலையும் கெட்டு போகின்ற அளவுக்கு இருப்பார்கள் அவை எல்லை பொறுத்தவரையில் கடுமையான பிரச்சாரத்தின் மூலமாக மதுவினால் என்னென்ன கேடு ஏற்படுகிறது என்பதை பற்றி எல்லாம் மக்களுக்கு விளக்கமாக எடுத்து சொல்லி அவர்களை மது குடிப்பதற்கு தடுப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டுமே தவிர அதற்காக சட்டங்கள் மூலமாக நாம் கொண்டு வர முடியாது குஜராத்திலே மது விளக்கு என்று சொல்கின்றார்கள் பீகாரிலே மது விளக்கு என்று சொல்கின்றார்கள் ஆனால் அங்கே சாராயம் ஆறு போல குஜராத்திலே ஓடிக்கொண்டிருக்கின்றது முன்பாது கடைகளிலே விற்கப்பட்ட சாராயம் என்பது குஜராத்திலே இப்போது தெருக்கு தெரு வீட்டுக்கு வீடு விற்கப்பட்டு வருகின்றது ஆகவே பதுவிளக்கு என்பது மக்கள் திருந்த வேண்டும் மக்கள் திருந்துவதற்கு பிரச்சாரம் செய்ய வேண்டும் அவர்களுக்கு கொஞ்சம் நல்ல விஷயங்களை அவருடைய உள்ளத்திலும் தலையிலையும் அவர் ஏற்ற வேண்டும் ஜம்மு காஷ்மீரை பொறுத்தவரையில் பாரதிய ஜனதா கட்சி வரவே முடியாது என்பதை உறுதியாக சொல்ல முடியும் கண்டிப்பாக காங்கிரசின் தலைவையிலே அங்கே ஒரு நல்ல ஆட்சி அமையக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர்களை போட முடியாமல் வேறு கட்சியிலே இருந்து அவரை இழுத்து வந்து போட்டு இருக்கின்றார்கள் மிகப்பெரிய அடி பாரதிய ஜனதா கட்சிக்கு ஜம்மு காஷ்மீர்ல கிடைக்கும்

கட்டுக்கோப்பாக இருக்கின்றார்கள் ஒரு எண்பது பர்சன்ட் என்று சொன்னாலும் கூட அவருடைய வாக்கு வங்கி என்பது கொஞ்சம் சரிந்து விட்டது அதுவும் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கள்ளக்காதல் செய்த காலத்து காரணத்தால் மிகவும் சரிந்து விட்டு வருகிறது திரும்ப வந்து நேற்றைய மாநாட்டில் சொல்றாரு மதுக்கடைகளை வந்து படிப்படையா மூடுவதற்கான ஒரு வேலை திட்டத்தை வந்து ஒரு டைம் ஃப்ரேம் பண்ணிட்டு ஒரு காலக்கெடு நிர்ணயிச்சுட்டு அந்த வேலை திட்டத்தை வந்து அறிவிக்கணும் அரசாங்கம் அப்படின்னு சொல்லி சொல்லி நீங்கள் படிப்படியாக ஒழிப்பதற்கு எதுக்கு வேலை திட்டம் என்று எனக்கு புரியவில்லை திண்டுக்கல்ல போய் பூட்ட வாங்கிட்டு உடனே போட்டிக்கல மூடி போகுது அதுக்கு என்ன வேலை திட்டம் என்பது எனக்கு எனக்கு விஜயை பொறுத்தவரையில் என்னுடைய அன்பு சகோதரனாக என்னுடைய மகனாக நான் அவரை பார்க்கின்றேன் அவருக்கு நான் சொல்ல விரும்புவதெல்லாம் நீங்கள் இப்போது எல்லோருடைய வீட்டு பிள்ளையாக இருக்கின்றீர்கள் எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் எல்லா ஜாதியை சார்ந்தவர்களும் எல்லா மொழி பேசுகின்றவர்களும் உங்களை அவருடைய வீட்டு பிள்ளையாக நினைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் நீங்கள் போய் உங்களை சுத்தி ஒரு சின்ன பட்டத்தை போட்டுக் கொண்டு அதில் நான் இருப்பேன் என்று சொன்னால் யார் அதை ஏற்றுக்கொள்வார் முதலில் எதற்காக கட்சி ஆரம்பிக்கின்ற ஆரம்பித்ததாக உலக வரலாறு எந்த கட்சியை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்வோம் கம்யூனிஸ்ட் கட்சியை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் ரஷ்யாவில் ஆரம்பிக்கும் போதே சம ராஜாவும் சரி குடிமானும் சரி இருவரும் சரி இருவருக்கும் வேறுபாடு கிடையாது பொருளாதார வேறுபாடும் கிடையாது என்பதுதான் கம்யூனிசம் அதை வைத்துதான் ரஷ்யாவிலே கம்யூனிசம் அவர்களும் நம்முடைய தலைவர் சிங்கார்கள் ஜீவானந்தம் போன்றவர்களும் ஆரம்பித்தார் காங்கிரஸ் பேரி இயக்கம் ஏன் ஆரம்பிக்கப்பட்டது என்று சொன்னால் இந்திய நாட்டு மக்களுக்கு சுதந்திரம் வேண்டும் என்ற அந்த உள்ளக கொள்கையோடு ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இன்றைக்கு அந்த சுதந்திரத்தை வாங்கியதோடு மட்டுமல்ல இன்றைக்கு தொடர்ந்து இந்த நாடு வளமையாக உலக வல்லரசுகளில் முதன்மையான வல்லரசாக வர வேண்டும் என்ற கொள்கையில் பாடுபட்டுக் அதேபோல் அதே போல் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் திராவிட இயக்கங்களையும் எடுத்துக்கொண்டிருக்கின்றார் தமிழ் மொழி வாழ வேண்டும் தமிழ்நாடு மிகப்பெரிய அளவிலே வளர்ச்சி பெற வேண்டும் என்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கங்கள் தான் திராவிட இயக்கங்கள் ஆரம்பிக்கப்பட்ட இப்படி ஒவ்வொரு கட்சிக்கும் ஏன் அந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது என்பதற்கு ஒரு மூல கருத்து இருக்கின்றது ஒரு கரு இருக்கின்றது ஆனால் இவருக்கு என்ன கருத்து என்று அவருக்கும் புரியவில்லை ஏன் எம்ஜிஆர் கூட அண்ணாசம் என்று சொல்லிதான் கட்சியை ஆரம்பித்தார் ஒருவேளை அவருக்கு புரிந்ததோ இல்லையோ நமக்கு அது புரியவில்லை என்று சொன்னாலும் கூட அண்ணா எசத்தை சொல்கின்றாரே தாமும் எருத்து ஏற்றுக்கொண்டு நீங்கள் எதை வைத்து ஆரம்பிக்க போகின்றீர்கள் கொடியை அறிவித்து அந்த கொடியை இந்த எதை ஓல ஓ அது எதை காட்டுகிறது ரெண்டு ஆனைகள் போட்டு இருக்கின்றீர்கள் இல்லை யானைக்கு கேஸ் எதற்கு ரெண்டு யானைகளும் காலை தூக்கி கொண்டு இருக்கின்றன எனக்கு புரியவில்லை

மக்கள் ஏமாந்தால் முதலமைச்சராக வரணும் அதுதான் என்னுடைய ஆசை சொல்லிட்டு வாங்கல இது தவிர வேறு கொள்கை கொள்கை இல்லாத மனதளவிலாக ஒரு கொள்கை இல்லையே என்ன கொள்கை இருக்கிறது யாராவது தெரிஞ்சா சொல்லுங்க ராகுல் காந்தி சார் ராகுல் காந்தி வரட்டார் நட்பு முறையில் கூப்பிடுறாங்க சரி வரங்க வாழ்க்கைன்னு சொல்லுவேன் இப்போ யாராவது வராங்க காலில் உள்ளதான் வாழ்க்கைன்னு சொல்லுவோம் அது ஒன்றும் தப்பு இல்லையே

விமான நிலையத்தில் அந்த பஸ்ல ஏறிதான் விமானத்து அவரோட தான் வந்துறாங்க அது வேற விஷயம் இப்போது எதற்காக அவருக்கு கட்சி என்றுதான் நான் கேட்டேன் சில கொள்கைகளை சொல்கின்றீர்கள் அந்த கொள்கைகள் காங்கிரசிலும் இருக்கின்றது திமுகவிலும் இருக்கு எது பிடிச்சதோ அதை சேர வேண்டியதுதானே அதை ஒட்டும் போட்டு நான் தனி ராஜ்யம் ராஜ்யம் எங்க இருக்கு ராஜ்யம் இல்லாம தனி ராஜ்யம் எங்க பண்ண போறீங்க

விவசாயிகள் நலம் பெற வேண்டும் என்றால் கள்ளுக்கடைகளை திறப்பதில் எந்த விதமான தவறும் இல்லை என்று நான் கருதுகிட்டேன் கமலஹாசன் டி ராஜேந்திரன் ஆரம்பிக்கலையா பாகிராஜ் முத்து குமரி முத்து ஆரம்பிக்கலையா இல்ல கருணா ஆரம்பிக்கலையா எல்லாம் ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு வீட்டுக்கு போயிட்டாங்க அவ்வளவு அதாவது ஒழிய தேவையில்லாத ஒண்ணு ஏன் எல்லாருகிட்டையும் நல்ல பேரு நல்ல புள்ளன்னு பேர் வாங்கியிருக்காரு எனக்கு கூட அவருடைய நடிப்பு பிடிக்கிதோ இல்லையோ இந்த டான்ஸ் ஆடுறது ரொம்ப நல்லா ஆடுறாரு எட் இ கிபோட் டான்ஸிங் ஒய் இஷுட் ஸ்டேஜையே மாத்துறாருன்னு தமிழக வந்து நாற்பது சதவீதம் வந்து தலித் மக்கள் மீது நாற்று அடையமா இருக்குன்னு சொல்லி தாமதம் சொல்லிருக்காரு ஏ நீங்க ஆளுநர் சொல்றதெல்லாம் ஒரு பேச்சாங்க அந்த ஆளுக்கு ஏங்க அந்த ஆள் என்ன சொல்றோம் அந்த ஆளு தமிழ் வந்து சான்ஸ்கிரிட்ல இருந்து உருவான மொழின்றான் அந்த ஆளுக்கு ஏதாவது ஒரு ஜென்ரல் நாலேஜ் இருக்கா ஒரு வரலாறு தெரியுமா ஒண்ணு தெரியாது ஏதோ இங்க வந்து உட்காந்துக்கிட்ட அந்த என்ன பண்றான்னு தெரியல பல அறைகள் இருக்கின்ற ஒவ்வொரு அறையிலையும் ஒரு விசேஷம் இருக்கு ராஜ்பவன்ல ஒவ்வொரு அறைக்கும் ஒரு நாள் போயிட்டு வர்றாரு ஏன் போறாருலாம் கேட்காதீங்க தெரியும் வாரி கடைப்பிடிப்பு நடத்த வேண்டியது மத்திய அரசு அவர்கள்தான் அதை சரியாக செய்ய முடியும் அவர்கள் செய்ததால் அவர்கள் அதை அங்கீகரிப்பார்கள் ஆகவே மத்திய அரசு அதை செய்ய வேண்டும் என்று நாம் மட்டுமல்ல அவர்களோடு ஒட்டி உறவி கட்டிப்பிடித்துக் கொண்டிருக்கின்ற பீகாரில் செய்திருக்கின்றார்கள் அவர்கள் திரும்பவும் நாட்டில் முழு அளவிலும் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்திக் கொள்ள நீங்க இந்திய அரசியல பாருங்க சரண் சிங் இருந்த அவருடைய மாநிலத்தில் ஆந்திராவில் நடந்திருக்கு கர்நாடகாவில் இருந்தால் நடந்திருக்கு அப்புறம் நீங்களே சொல்லுங்க குடும்ப அரசியல் என்பது ஏதோ தமிழ்நாட்டில் மாத்திரம் நடக்கிற அப்படி சொல்லாதீங்க எல்லா ஊர்லையும் நடக்கின்ற ஒரு விஷயம் தான் ஒருவருக்கு திறமை இருக்கின்றது அதோடு வாய்ப்பு இருக்கிறது என்றால் அவரை அங்கீகரிப்பதில் தவறு ஒன்றும் இருப்பதாக நான் கருதுகிறேன் சார் எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது லால் கிணக்கிலேயோ மாதக்கணக்கிலையோ வரதில்லை சார் உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் ஒரு விஷயத்தை கிராஸ் பண்ணுறீங்களோ ஒரு விஷயத்தை எவ்வளவு சீக்கிரம் புரிந்து கொள்கின்றீர்கள் அதன் மீது எப்போது உங்களுடைய கருத்து வேகமாக வருகின்றதோ அதுதான் தேவையை ஒன்று அரசியல் வரைய உங்களுடைய வயதோ நாட்களோ எக்ஸ்பீரியன்ஸ்னால வரும்னு சொல்ல முடியாது நீங்க அப்படி சொல்லி நீங்க ஒருத்தர் நீங்க தள்ளி விட்டுற முடியாது நான் அப்பதான் பேசும்போது சொல்லணும் இந்திரா காந்தி நாட்டினுடைய பிரதமராக வரும்போது வாஜ்பாய் என்ன சொன்னாரு இந்திரா காந்தியுடைய மகள் என்ற தகுதியை தவிர இந்த அம்மையாருக்கு என்ன இருக்குதுன்னு கேட்டார் இந்த லோஞ்சாரான பெண்ணுக்கு என்ன இருக்கிறது என்று கேட்டார் அப்புறம் பாகிஸ்தானியா ரெண்டா உடைச்சு இன்னைக்கு பாகிஸ்தான் தனியா பிரிச்ச உள்ள அவரே வாஜ்பாய் சொல்றாரு அந்த அம்மாவுடைய முகத்தில் காளிம தேவியை பார்க்கின்றேன் அதுவே நீங்கள் வாய்ப்பு வரும்போது திறமையாக செயல்படக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை நான் வரவேற்க வேண்டுமே தெரிய அவர் ஆளாக இருக்கின்றார் பெண்ணாக இருக்கின்றார் இல்லது அவர் தாத்தா பெரிய பதவியில இருந்தார் அவர் அப்பா பெரிய பதவியில இருக்கின்றார் அப்படி என்றதெல்லாம் கொச்சைப்படுத்துவது நியாயமில்லை இதுபோன்ற நம்ம ஈரோட்டு செய்திகளைக்கான நம்ம ஊர் சேனல் சபா நியூஸ் தமிழுடன் இணைந்திருங்கள்